உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News 25.
ஆமா, எல்லாத்தையும் அங்கே வச்சிருக்கேன். எது எது?
கும்பகோணம் ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோவிலில் டிசம்பர் 1ஆம் தேதி நடைபெறவுள்ள கும்பாபிஷேகத்தை ஒட்டி இன்று பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகளை நடத்தி, சிறப்பு யாகம் நடத்தி பூஜைகளை தொடர்ந்தனர். இரவு வாஸ்து பூஜைகளும் நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தை ஒட்டி இன்று காலை நடைபெற்ற பூர்வாங்க பூஜையில் ஏராளமான சிவாச்சாரியார்கள் கலந்து கொண்டனர். சாமி சன்னதியில் சிறப்பு யாக குண்டம் அமைக்கப்பட்டு பல்வேறு மூலிகைகளை கொண்டு இந்த சிறப்பு யாகம் நடைபெற்றது. இதில் கோவில் செயல் அலுவலர் மற்றும் அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர்கள், சிவாச்சாரியார்கள் மற்றும் ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். யாகசாலை பல வண்ணங்களில் ஜொலிக்கிறது. தொடர்ந்து பூஜைகள் நடைபெற்று வருகிறது.